நற்செய்தி வாசகம். புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் ஐந்து, இறைவார்த்தைகள் பதிமூன்று தொடக்கம் பதினாறு. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: நீங்கள் மண்ணுலகிற்கு உப்பாயிருக்கிறீர்கள். உப்பு உவர்ப்பற்று போனால் எதை கொண்டு அதை உவர்ப்ப உவர்ப்புள்ளதாக்க முடியும்? அது வெளியில் கொட்டப்பட்டு மனிதரால் மிதிபடும், வேறு ஒன்றுக்கும் உதவாது. நீங்கள் உலகிற்கு ஒளியாயிருக்கிறீர்கள். மலைமேல் இருக்கும் நகர் மறைவாயிருக்க முடியாது. எவரும் விளக்கை ஏற்றி மரக்காலுக்குள் வைப்பதில்லை, மாறாக விளக்கு தண்டின் மீதே வைப்பர். அப்பொழுதுதான் அது வீட்டிலுள்ள அனைவருக்கும் ஒளி தரும். இவ்வாறே உங்கள் ஒளி மனிதர் முன் ஒளிர்க. அப்போது அவர்கள் உங்கள் நல் செயல்களைக் கண்டு உங்கள் விண்ணகத் தந்தையை போற்றி புகழ்வார்கள். சிந்தனை. ஒவ்வொரு கிறிஸ்தவனும் அடிப்படையில் இரண்டு கடமைகளை கொண்டுள்ளான். ஒன்று, அவர் தனது தூய வாழ்வுக்காக உழைப்பது. இரண்டு, மற்றவர்களும் அதே தூய வாழ்வை அடைந்து கொள்ள உதவுவது. இதுவே மண்ணுலகிற்கு உப்பாயிருப்பதும் உலகிற்கு ஒளியாயிருப்பதன் அர்த்தமுமாகும். உப்பை எடுத்துக்கொள்வோம். அது ஒரு பதப்படுத்தும் பொருள். அத்தோடு உணவுக்கு சுவையூட்டுகின்றது. அதை செய்வதற்காக உப்பு உணவிற்குள் சென்று கரைந்து மறைந்து விடுகிறது. அது எங்கள் மட்டிலும் இருக்க வேண்டும். முதலாவதாக நம் ஆண்டவர் எம் வாழ்வுக்குள் நுழைந்து பாவத்தின் சீர்கேடுகளில் இருந்து எம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டும். அவ்வாறு ஆண்டவர் செய்யும்போது அவர் எங்களின் நற்செயல்களை வெளிக்கொணர்வார். அவ்வாறு வெளிக்கொணரப்படும் எமது நற்செயல்கள் மற்றவர்களின் தூய வாழ்வுக்கு சுவையாக அமையும். இந்த வகையில் நாங்கள் மற்றவர்களுக்கு உப்பாக பயன்படுத்தப்படுவோம். அன்பு செயல்கள் அல்லது இரக்கச் செயல்கள் மூலம் இது நடைபெறும். புனித சின்னத்திரேசாள் தனது சுய சரிதையில் எழுதுகின்றாள், உண்மையான அன்பு என்பது எம்மை சுற்றி இருப்பவர்களின் தவறுகளை தாங்கிக் கொள்வதிலும் அவர்களுடைய பலவீனங்களை கண்டு ஆச்சரியப்படாமல் இருப்பதிலும் அவர்கள் வாழ்வில் காணப்படுகின்ற நல்லொழுக்கத்தின் அடையாளங்களை கண்டு அவற்றை வளர்ப்பதிலுமே அடங்கியிருக்கிறது.
இந்த வகையில் நாம் மற்றவர்களுக்கு உப்பாகவும் ஒளியாகவும் இருக்க முடியும் என்று அவர் நம்புகின்றார். மற்றவர்களின் பலவீனங்களில் நாம் அவர்களுக்கு இரக்கமுள்ளவர்களாய் இருப்பதன் மூலம் அவர்களை பாவங்களில் இருந்து பாதுகாத்து கொள்ள முடியும். அவர்களின் நன்மைத்தனத்தை கண்டு நாம் மகிழ்ச்சி அடையும் போது அவர்களின் வாழ்வை வளப்படுத்த முடியும். எமது கனிவு, பரிவு, அன்பு, இரக்கத்தின் மூலம் நாம் அவர்களை பாதுகாத்து இறைவனின் அருளில் அவர்கள் வளர உதவி செய்யலாம். இவ்வாறு நாம் செய்து வரும்போது அவர்களுக்கு தெரியாமலேயே கடவுள் எங்களை பயன்படுத்துவார். ஒளியை எடுத்துக்கொள்வோம். நாம் வாழும் இவ்வுலகம் பல சமயங்களில் இருளிலும் நம்பிக்கை இழந்தும் காணப்படுகிறது. எம்மை சுற்றி ஊழல்களும் சோதனைகளும் ஏராளமாக உள்ளன. இந்நிலையில் கிறிஸ்துவின் ஒளி தொலைவாகவும் பரந்த அளவிலும் வெளிப்படுத்தப்பட வேண்டும். எம்மை சூழ வாழ்பவர்கள் தூய்மையோடும் மகிழ்ச்சியோடும் வாழக்கூடிய வழிகளை தெளிவாக காண வேண்டிய தேவையில் உள்ளார்கள். இதனை ஏற்படுத்தி கொடுக்க நாங்கள் ஒளியாக மாற வேண்டும். எவ்வாறு? கிறிஸ்துவே உண்மையான ஒளி. அந்த ஒளி எமது வாழ்வை ஊடுருவி ஒளிர்விப்பதன் மூலம் இருளில் கிடக்கும் இந்த உலகை ஒளியூட்ட முடியும். கிறிஸ்து எமக்குள் உயிர் வாழும்போது மகிழ்ச்சியும் அன்பும் அமைதியும் உறுதிப்பாடும் ஒழுக்கமும் மன உறுதியும் நம் வாழ்வில் ஒளி வீசும். இவ்வாறு நாம் வாழும்போது நற்செய்தியை நாம் மற்றவர்கள் மேல் திணிக்க தேவையில்லை. மாறாக கடவுளின் ஒளி இலகுவாக எம்மில் ஒளிரும். அப்போது நம்மிடம் வருபவர்களுக்கு நம்பிக்கையின் கலங்கரை விளக்கமாக நாம் இருப்போம். செபம். ஆண்டவரே, உமது அன்பினதும் இரக்கத்தினதும் கருவிகளாக எங்களை பயன்படுத்தியருளும். ஆமென்.